ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, இந்த பக்கம் மக்காசோளம் ஏற ஏற இந்த பக்கம் மக்காசோளம் இறங்கிக்கிட்டே இருக்குது நண்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நண்பா, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்வெஸ்ட்டில் உடச்சி போட்ட போட்டு அள்ளி கொட்டி அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, எனக்கு ஒரு சின்ன ஆசை நண்பா. நம்ம சேனலில் இவ்வளோ நாளும் இப்போது பார்த்தீங்கன்னா 7450 பேர், 432 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நாமக்கல்காரங்க, எத்தனை பேர் திருச்சி, திண்டுக்கல், இந்த மாதிரி என்னென்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை நண்பா. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அவங்க ஊரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் போட்டு போங்க. இப்போ நாமக்கல்னா TN 28 இந்த மாதிரி நம்பர் மட்டும் போட்டு போங்க நண்பா. இங்கே பாருங்க, இப்போ 4 நாளாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் நண்பா ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 50 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டியிருப்பேன் இப்படி நின்ன இடத்துலையே பார்த்தீங்கன்னா. இதில் வந்து என்ன வந்து ரிஸ்க்கான விஷயம், என்ன வந்து ஈஸியான விஷயம்னா நண்பா, ஃபஸ்ட்டு டிமாண்டு. ஆளுங்க வந்து செம்ம டிமாண்டு. தள்ளி விடு தம்பி, சோளத்தை சோளத்தை தள்ளி விடு. அப்படி தள்ளி விடு, ஒரு பக்கமாக உழுவு போகுது வரைகிற. நல்ல பையங்க, எந்த வேலை வச்சாலும் செய்கிறான். மாட்டுக்கு வந்து தட்டு வேணும் தட்டு வேணும் அப்படின்ட்டு எங்கள் ஆளுங்களையே விட்டு, வண்டிக்கு வந்த ஆளுங்களையே விட்டு உடச்சி தட்டை வெட்டி போட்டு விட்டுருவாங்க. எங்கள் ஆளுங்களே ஓட்டி கொடுக்குறதுனால ஓட்டி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நண்பா வேறு ஆளுங்களையும் வச்சு ஓட்டிக்கலாம். இப்படி தான் நண்பா. காட்டுக்காரங்க வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க, நான் வந்து காட்டுக்கு வரமாட்டேன், உங்களுக்கு தேவை டீ காஃபி டைமுக்கு வரும், எங்களுக்கு வந்து தட்டை வெட்டி போர் வச்சு கொடுத்துட்டு போயிருங்க, சோளத்தை அடித்து கொடுத்து வண்டியில் ஏற்றிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க நண்பா. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கும் மூட்டை கணக்கு, இந்த வண்டிக்கும் மூட்டை கணக்கு, நமக்கு அவர் கணக்கு தான் நண்பா. ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூவான்னு வச்சுக்கோங்களேன் ஆளுங்களுக்கு கூலி. ஒரு ஆளுக்கு 100 ரூவா. 4 ஆள் வந்தாலும் சரி, 5 ஆள் வந்தாலும் சரி, நாங்கள் அடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3-4 ஆளுக்கு மேலே கூப்பிட்றதே இல்லை நண்பா. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்க சலிச்சுக்கிறாங்க. அதுவும் இன்னொன்று நண்பா, ஆளுங்களுக்கு கூலி பார்த்தீங்கன்னா வண்டிக்காரங்க தரதில்லை நண்பா, காட்டுக்காரங்க தான் தருவாங்க. உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி, எந்த மாதிரி இல்லை காட்டோடு இருக்கிறத அடித்து ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தை அப்படியே காட்டுக்குள்ளேயே அடியோடு அறுத்து பில்லு சுற்றுற மாதிரி சுற்றிடுறீங்க, பேலர் விட்டு சுற்றிடுறீங்க நண்பா. அவங்க சைடு மணிக்கு ஆளா அப்படின்னு தெரில நண்பா. ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குதா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது மாற்றிக்கணும்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா. Okay, bye.